ஹாய் டியர்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நேற்று வந்து வரலட்சுமி நோம்புக்கு தேவையான பொருட்கள் வந்து வாங்கிட்டு வந்தான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். இப்போ ஒன்று ஒன்றா என்னென்னு காட்டுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து அம்பாளுக்கு வந்து நம்ம கண்மை ஸ்டிக்கர் போட்டு வளையல், கோன், கண்ணாடி இதெல்லாம் மங்கள பொருட்கள். அம்மன் அம்பாளுக்கு ஒரு செட்டு எடுத்து வைப்போம் இல்லையா, அதுக்கு தேவையான பொருட்கள். இது வந்து ஸ்டிக்கர் போட்டு நீங்கள் வந்து வரலட்சுமி நோம்புக்கு யாராவது பிக்னர்ஸாக இருந்தீங்கன்னா என்னென்ன வாங்கணும்னு உங்களுக்கு டவுட்டாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டவுட்டு வந்து கிளியர் ஆகிடும். இது வந்து ஸ்டிக்கர் போட்டு, இது பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு கண்மை. நெக்ஸ்ட்டு வந்து ரிப்பன், இது வைக்கிறவங்க வைக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் சரடு, மஞ்சள் சரடு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கண்ணாடி, இது வந்து அம்பாளுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி. ப்ளஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வரலட்சுமி நோம்புக்கு சுமங்க வரவங்களுக்கு சுமங்கலிக்கு கொடுக்கக்கூடிய கண்ணாடி செட் வாங்கியிருக்கேன்.
சுமங்கலி.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க,
வணக்கங்க. இது பாருங்க, மஞ்சள் கயிறு, மஞ்சள் சரடு.
இங்கே நோந்து உட்காந்துக்கோங்க,
தெரியலையா? நாலாவது வருஷத்துடைய வரலட்சுமி நோன்பு வெற்றிகரமாக நடக்குது. இந்த வரலட்சுமி நோன்புக்காக எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து ஒவ்வொன்றா காமிச்சிட்ருக்கோம் உங்கள்கிட்ட. இது பார்த்திங்கன்னா சுமங்கலிக்கு மஞ்சள் சரடு.
கீழே இது பார்த்தீங்கன்னா சீப்பு.
ஓகே,
இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வாங்கிக்கிட்டேன். இதில் வந்து பன்னெண்டு இருக்கும். இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நான் அந்த பில்லில் பார்த்து சொல்கிறேன். இதோடைய ப்ரைஸ் சரியாக எனக்கு தெரியல. இது பாருங்கள், பன்னெண்டு சீப்பு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ஒத்தப்படையில் அதாவது இருக்கும், நீங்கள் சாம்பலை தட்டு பார்த்தீங்கன்னா இது கொடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு
இது வந்து விளக்குக்கெலாம் வைக்கிறதுக்காக மஞ்சள் குங்குமம். இது பார்த்திங்கன்னா சுமங்கலிக்கு கொடுக்கறதுக்கான கோன். இது மருதாணி இலைகளை வச்சா காஞ்சிடும், அதனால் இது வச்சு கொடுக்கலான்ட்டு வாங்கியிருக்கோம். போன வருஷமும் இந்த மாதிரி தான் கொடுத்தோம்.
ஆனால் மருதாணி இலைகள் வைக்கிறது தான் ரொம்பவே சிறப்பு. மருதாணி இலைகளும் வைக்கலாம், ப்ளஸ் அரைச்சும் நம்ம பாக்கெட் போட்டு கொடுக்கலாம். ஆனால் சில பேர் வந்து வைக்க டைம் இருக்கும், சில பேருக்கு வந்து வைக்க டைம் இருக்காது.
டைம் இருக்காது அங்கே அன்னைக்கு காலையில்.
ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா கோனாவே வாங்கிட்டேன், வைக்கிறவங்க வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இதுவும் கோன் பாக்ஸு தான்.
இது கோன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் எத்தனை இருக்குன்னா டுவெல் இருக்கும். பாருங்கள், டுவெல் கோன் இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிக்கிட்டிங்கன்னா ஹோல்சேல் கடையில் இந்த மாதிரி பாக்ஸாக வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து லாபமாகவும் இருக்கும். ப்ளஸ் நீங்கள் நிறைய திங்ஸ் வாங்கலாம். இதை நம்ம முடிச்சிடலாம்.
இது வந்து வளையல். இது வந்து வளையல். இப்போ வந்து பார்க்கலாம் இருங்க.
இது ரெண்டு கோன் பாக்ஸ் வாங்கியிருக்கேன்.
ஏற்கனவே
ஆல்ரெடி போன வரலட்சுமி நோம்புக்கு வாங்கினேன் வளையல் கொஞ்சம் இருந்துச்சு.
வளையல் கொஞ்சம் இருந்தது.
இதோ பாருங்க, இது வந்து மரக்கடாக.
ரெக்கார்ட் ஆகுதா?
இது வந்து போன வரலட்சுமி நோம்புக்கு வாங்கினேன்.
வளையல் வந்து ஆறு ஆறு வளையலாக வந்து இந்த மாதிரி கட்டி ஒவ்வொரு சுமங்கலிக்கும் ஆறு ஆறு வளையல் வந்து கட்டி வைக்கலான்னு எடுத்துகிட்ருக்கோம். ஒரு ஒரு வேலையாக நடந்துகிட்ருக்கு.
இந்த மாதிரி கட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் வந்து அவங்க கையில் போட்டுக்கலாம். நம்ம ரெண்டு வளையல் கொடுக்கறதால என்ன ஆக போகுதுன்னு தான்,
ஆறு வளையலாக வாங்கிட்டோம்.
ரெண்டு வளையல் கொடுக்கறதால என்ன போக ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஆறு ஆறு வளையலாக கட்டி வச்சுருக்கோம். அம்மா வந்து இப்போ அந்த வளையல் வச்சுருக்காங்க.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கலர்ஸ்லாம் சூப்பர் சூப்பர் கலருங்க. அழகாக இருக்குது. சிகப்பு, ரெட்டு, இது ப்ரௌனு, க்ரீன். எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் க்ரீனுங்க.
இதை பாருங்க, இந்த நூலால் கட்டி வச்சுருக்கோம். அம்மாவுக்கு பிடிச்சிருந்தா நான் அந்த கலர் நேற்று எடுத்து
மஞ்சள் இதுதான் வந்து கொடுக்கணும். குட்டி குட்டி டப்பாவில் இருக்கிறத வந்து நீங்கள் த யாரும் கொடுக்காதீங்க. அது கொடுத்தும் நமக்கு பலன் கிடையாது. அதில் வந்து கோல மாவு மாதிரி ஒரு அரிசி மாவு இருக்குது. இந்த வளையக்காப்பு இந்த மாதிரி சுமங்கலி செட்டில் கொடுத்துருக்காங்க. நாங்கள் வாங்கி வீட்டில் பார்த்தோம். அது எதுக்குமே பிரயோஜனம் இல்லை. அப்படியே டப்பாவோட தான் தூக்கி போடணும். அது எதுக்கு வேஸ்ட்டாக நம்ம கொடுத்துக்கிட்டு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தோன்னா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். நீங்களும் உங்கள் பூஜைகளுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்து பயனடைங்க.
இந்த மாதிரி வாங்குங்க. அப்புறம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஹோல்சேலாக வந்து குங்கும பேக்கெட் வாங்கி, எங்கம்மா அந்த இந்த மாதிரி குங்கும பாக்கெட் வாங்கி மஞ்சள் தனியாக குங்குமம் தனியாக பேக்கெட் போட்டு கொடுங்க.
ம் பாக்கெட் போட்டுக்கோங்க.
நாங்கள் வந்து ஆல்ரெடி அந்த மாதிரி போட்டு கொடுத்துட்டோம். இந்த வாட்டி வந்து இந்த கோபுரம் மஞ்சள் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, அதனால இது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்தோம்.
இது
மஞ்சள் ப்ளஸ் இதுவும் நல்லா தான் இருக்குது, அதனால இதை எடுத்திருக்கோம். மஞ்சள் கிழங்கு,
மஞ்சள் கிழங்கு. அடுத்தது வந்து
அப்புறம் வந்து அப்புறம் அதே சீப்பு கண்ணாடி இதெல்லாம். இப்போ வந்து
எல்லாம் போடுறதுக்காக ஜாக்கெட் பிட்டு.
எப்படி நமக்கு வழிவிடுறாங்கன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட் இயர் பார்த்துக்கலாம். இப்போ வந்து அம்மா எடுத்து தர தர நம்ம வச்சிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது ப்ளவுஸ் பிட்டு. இதுதான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஒரு மீட்டராகவே நாங்கள் வாங்கிட்டோம். இது கம்மியாக வாங்கினா சில பேருக்கு பத்தும் பத்தாமல் இருக்கும். கொடுக்கறது தான் முடிவு பண்ணிட்டோம், நல்லா பிரயோஜனமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒன்று வந்து ஒரு மீட்ரு காட்டன் தான் இது.
இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து கொடுத்துக்கலாம்.
ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் பார்த்துங்க. ஒரு கவர் எடுத்துக்கோ.
இந்தாங்க,
மஞ்சள்,
ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பிட் ப்ளஸ் ஒரு கண்ணாடி,
சீப்பு, மஞ்சள்,
மஞ்சள். பாருங்க, ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு இதில் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ப்ளவுஸ் பிட், ஒரு கண்ணாடி, ஒரு மஞ்சள், ப்ளஸ் இந்த பேக்கெட்டில் இந்த பேக்கெட்டில் ஒன்று, ஒரு வளையல் செட்டு. பாருங்க, ஒரு வளையல் செட்டு. சீப்பிடுமா.
சீப்பு
அதுக்கப்புறம் கோனு, சரடு,
ஒன்று வச்சுட்டேன். ஒரு மஞ்சள் சரம்
ஒரு பூ எடுத்து வச்சுக்கலாம். இது எடுக்கலாம் ரோஸ்
அப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். சொல்லிப்போம். இது நாங்கள் இப்போ டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே ஷூட் பண்ணுறதால பூ, வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இது மட்டும் நம்ம நைட்டு போட்டு வச்சுக்கிட்டோன்னா போதும்.
வாழைக்காய்
இல்லைன்னா மார்னிங் கூட போ வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு காலையில் கூட நம்ம போட்டுக்கலாம். அதனால் இன்றைக்கி நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணிடுறேன். அதை போடலன்னு கேட்காதீங்க. அது கண்டிப்பாக வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு தாம்பூலம் கொடுக்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அந்த பேக்கெட்டில் நம்ம போட்டு கொடுத்துடலாம். அதுக்குள்ளே இது ப்ரீ ப்ரிப்பரேஷனாக இதை நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை பாருங்கள், வளையல், மஞ்சள் குங்குமம், கண்ணாடி, சீப்பு, மஞ்சள் கிழங்கு
சரடு மஞ்சள் ஆமாம்
ப்ளஸ் மஞ்சள், இது எல்லாத்தையும் எடுத்து இந்த ப்ளவுஸ் பீட் எல்லாத்தையும் எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கவரில் போட்டு வச்சிடலாம். இதை போட்டு போட்டு ஒரு பாக்ஸ்லேயோ ப்ளஸ் ஒரு பையிலையோ போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு சீப்பு குடுமா ப்ளவுஸ் கேட்டுக்கிறேன்.
அங்கே கொடுத்தனே ப்ளவுஸ் பிட்.
எல்லாம் வச்சுட்டோமா?
ம்
குங்கும பாக்கெட்,
குங்குமம் பாக்கெட்டா
ம் குங்குமம், மஞ்சள் குங்குமம் நான் பிச்சு வச்சுக்கிறேன். அதை பிச்சு.
உதிரியாக இருக்கிறதெல்லாம் முன்னாடி போட்டு.
வரலட்சுமி நோம்புக்கான மங்கள பொருட்கள் பேக்கிங் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லில்லி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். டியர்ஸ், இப்போ வரலட்சுமி நோம்புக்கு நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன திங்ஸ் எடுத்து வைக்கணும், என்னென்ன திங்ஸ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். நிறைய அப்டேட் வந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன் இந்த சேனலில். மறக்காமல் நீங்கள் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு உங்களை வந்து சேரும். கண் thank you dears, thanks for வாட்சிங்.